Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். நம்ம சேனல் பேட்டியில் நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, டெல்லியில் அமித்ஷாவை எடப்பாடி சந்தித்து வந்ததற்கு பின் எடப்பாடி இந்த சந்திப்பில் ஹாப்பியாக இருக்கார், மகிழ்ச்சியாக இருக்கார் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் திடீர்னு செங்கோட்டையன் டெல்லி சென்றிருக்கிறார், அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார், அது ஒரு ரகசிய பயணமாக போயிருக்கிறார் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, என்ன காரணம் சார்?
தமிழ்நாட்டில் அதிமுக உடைக்க வேண்டும் என்பது பாஜகவுடைய திட்டம். அந்த திட்டத்திற்கு ஓபிஎஸ் ஒரு காலத்தில் பயன்பட்டார். அதன் பிறகு ஓபிஎஸ் சரிப்பட்டு வரவில்லை என்ற நிலையில் செங்கோட்டையனை கையில் எடுத்தார்கள் பாஜக. செங்கோட்டையனை கையில் எடுத்து அப்புறம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் ஜெயலலிதா படம், எம்ஜிஆர் படம் போடல, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதற்கு பிறகு செங்கோட்டையனும் எடப்பாடியும் பேசிக்கொள்ளாமல் கொஞ்ச நாள் இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட நாட்கள் வந்து சபாநாயகர் அறைக்கு போய் செங்கோட்டையன் செய்த செயல், அதன் பிறகு இவங்க வாக் அவுட் பண்ணும்போது இவங்களோட சேர்ந்து வாக் அவுட் பண்ணாமல் அசம்பிளிலேருந்து தனியாக வாக் அவுட் பண்ணுது, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது செங்கோட்டையன் கொஞ்சம் தனியாக தான் செயல்பட்டார். செங்கோட்டையனை வைத்து பாஜக ஒரு திட்டத்தை செயல்படுத்தி இருந்தது என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இடைப்பட்ட நாட்களில் வேலுமணி மூலமாக செங்கோட்டையனிடம் எடப்பாடி பேசிவிட்டார் என்ற தகவல் கிடைத்தது. அதன் பிறகுதான் நீங்கள் எங்கள் ஆட்களை வைத்து எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னா ஓடி போய் சரண்டர் ஆனார். யாரு? எடப்பாடி.
இல்லை, இப்போ எடப்பாடி போய் அமித்ஷாவை சந்தித்தது என்பது ஒரு அச்சத்தின் காரணமாக அதிமுகக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்தாதீங்கன்றதுக்காக போனாரா, இல்லை வேறு மிரட்டல் விடுத்து வந்து பாருங்கன்றதுக்காக போனாரா?
அதாவது இதில் வந்து மிரட்டலா இல்லை இவர் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு போனாரா என்பது இன்னும் விடை தெரியாத ஒரு புதிரான பக்கங்கள். காரணம், இந்த சந்திப்பின் பின்னணியில் அவருடைய மகன் மிதுன் டெல்லியில் இருந்தார். அவர் தான் அங்கே உட்காந்து ஆப்ரேட் பண்ணார். ஸோ எடப்பாடியுடைய உறவினர், அதாவது இவருடைய மகனுடைய சகலை, அவருடைய அப்பா, அவங்க அந்த தொடர்புடைய வழக்குகள், சம்பந்தி விவகாரங்கள் ஏற்படுத்தப்பட்ட ரைடுக்கு பின் கிடைத்த அந்த டாக்குமெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து ஒருவேளை மிதுனை சிக்க வைப்பதற்கு பாஜக தயாராக இருந்திருக்கும். அந்த தகவலை அனுப்பியிருப்பார்கள். ஒருவேளை அந்த தகவலுக்காக மிரட்டல் என்ற அடிப்படையில் கூட போயிருக்கலாம். அல்லது நீங்கள் வந்து என்னுடைய ஆட்களை வந்து தொந்தரவு பண்ணாதீங்க, நானே வந்து விடுகிறேன் என்று சொல்லி அப்பாயின்மெண்ட் வாங்காமலே இவர் டெல்லி போயிருக்கலாம். அங்கே போன பிறகு என்ன சொல்கிறாரு, நான் வந்து என் ஆஃபீஸை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொன்னது உண்மை. ஏன்னா நேரம் கிடைத்தால் பார்க்கலாம் என்று நினைத்திருந்தோம், நேரம் கிடைத்து விட்டு அதனால் பார்த்தேன் தான் சந்தித்த பிறகு சொன்னார். ஸோ எப்படியோ ஒன்று பார்த்தாரு, பேசினார், வெளியே வந்தார். அந்த பார்த்த பிறகு அன்று இரவே வந்து அமித்ஷா அவர்கள் என்ன போட்டார், தமிழ்நாட்டில் 2026 NDA அரசு, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும், அமைந்தால் மது வெள்ளமும் ஊழல் புயலும் காணாமல் போய்விடும்னாரு. ஆனால் எடப்பாடி என்ன சொன்னார், நாங்கள் வந்து தமிழ்நாடு நலன் கருதி சில கோரிக்கைகள் வைத்தோம் சொல்லி ஒரு 15 விஷயத்தை பட்டியல் போட்டார். இதெல்லாம் கொடுத்துருக்கோம், இதெல்லாம் பேசியிருக்கோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் கூட்டணி பற்றி பேசினீர்களா? அப்படி எதுவுமே சொல்லலை அவர். கூட்டணி பற்றி பேசியதாகவோ அல்லது அவர்கள் வந்து முடிவெடுத்து விட்டது போல் வந்து அமித்ஷா போட்டாரே, அது அவருடைய கருத்துன்னு ஒதுங்கிட்டார். ஆனால் sengottaiyan திடீரென்று டெல்லி போய் திரும்ப வந்தது தான் இப்போ தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது.
இல்லை, sengottaiyan ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது சில வேடிக்கை மனிதர்கள் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு பேசினார். சரி, sengottaiyan வழக்கமாக எல்லாம் பேசுவார் அப்படின்னு நினச்சிட்டு சாதாரணமாக எடுத்துக்கிட்டாங்க எல்லாரும். இல்லை, உண்மையிலேயே ஒரு திட்டத்தோடு தான் sengottaiyan செயல்பட்டு அதுதான் அந்த கருத்தை வெளிப்படுத்தினாரா?
நீங்கள் ஒரு 2 மாதங்கள் இருக்கும் எனக்கு தெரிஞ்சதோ ஒரு முக்கியமான அது ஜோதிட நாள், எனக்கு சரியாக சொல்ல தெரியல. இவர் ஆஞ்சநேயர் கோயில் நாமக்கல்ல போயிட்டு ஒரு வடை மாலை சாத்தி விட்டு ஒரு பூஜை பண்ணிட்டு வந்தார். அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வில் பாஜகவுடைய சிந்தனையாளர் பிரிவு, அந்த பிரிவினுடைய தலைவர் செல்வி தாமோதர், அவர் வந்து ஜோதிடர், நம்ம சேனலுக்குலாம் பேட்டி கொடுப்பார். அவர் அந்த நிகழ்ச்சியில் அங்கே இருக்கார். அங்கே நாமக்கல்ல ஒரு ஜோதிட மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுக்கு போனதாக செல்வி தாமோதர் அறியப்பட்டார். ஆனால் அந்த கோயில் நிகழ்ச்சியில், அந்த வடைமாலை சாத்துகிற நிகழ்ச்சியில் செல்வி தாமோதரும் sengottaiyaனும் ஒன்றாக இருக்கிறார்கள். அந்த புகைப்படம் மறுநாள் பத்திரிகையில் வந்தது. அப்பவே ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதற்கு முன்பாக என்னடா திடீர்னு போய் ஒரு பாஜக சிந்தனையாளர் பிரிவு ஒரு பூஜை ஒரு கோயிலில் போய் நடந்தால் யார் வேணா இருக்கலாம், திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதற்கு முன்பாக கோயம்புத்தூரில் KMCH hospital guest ஹவுஸில் மத்திய நீதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் KA sengottaiyaனும் சந்தித்ததாக ஒரு தகவல் உண்டு. அதன் பிறகு அடுத்து நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் இப்படி ஒரு நிகழ்வு. அப்புறம் என்னன்னா sengottaiyaனை பாஜக கையில் எடுத்து விட்டது என்று ஒரு செய்தி பரவியது. ஆனால் யாரும் நம்பலை. அதன் பிறகுதான் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் பிரச்சனை வெடிக்குது. ஸோ ஒரு கண்டிப்பாக ஒரு திட்டம் கையில் எடுத்து பாஜக விளையாடுகிறது என்பது நமக்கு தெரியும். ஆனால் இதை விட விஷயம் என்னன்னா, கடந்த வாரம் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்கு வந்தார். வந்தபோது முதல் நாள் நிகழ்ச்சி MOB Vaishnav college Chennai நுங்கம்பாக்கத்தில் அந்த நிகழ்ச்சி நடந்த பிறகு அன்று இரவு இந்தியன் வங்கி கெஸ்ட் ஹவுஸில் தங்குறாங்க. இந்தியன் வங்கி கெஸ்ட் ஹவுஸில் KA Sengottaiyan Nirmala Sitharaman அவர்களை சந்தித்ததாக ஒரு தகவல் உண்டு. இது வெளிப்படையாக யாருக்கும் தெரியாது. அப்போ தொடர்ச்சியாக எங்கள் கட்சி ஆட்களை வைத்து இந்த கட்சியில் எதுவும் கலகம் செய்து விடாதீர்கள் அப்படின்னு தான் எடப்பாடி ஓடி போனார். அதே வேளையில் sengottaiyan தான் இருக்கிற கட்சிக்கு இல்லை தான் ஏற்றுக்கொண்ட தலைமைக்கு கலகம் செய்கிற ஒரு நபராகவோ அல்லது ஒரு விதண்டாவாத கருத்து சொல்கிற நபராகவோ இதுவரை நம்ம பார்த்ததில்லை, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் sengottaiyan இப்படி துணிச்சலாக செயல்படுவதற்கு ஒரு பின்னணியில் வலிமையான நபர்கள் இருக்க வேண்டும் என்பது தமிழ்நாட்டு அரசியலில் எல்லா டிபேட்லையும் சொல்லிட்டாங்க. ஆனால் எங்கே கேட்டாலும் என்ன சொல்வார், மதுரைக்கு போனார், எங்கேயோ போனார், எங்கே கேட்டாலும் எடப்பாடி தான் முடிவெடுப்பார் கூட்டணி பற்றி தான் சொன்னார். ரொம்ப அடங்கிட்டு தான் நினைச்சோம்.
அசம்பிளியில வேலுமணி சொன்ன பிறகு இவங்க தனிப்பட்ட முறையில் இரண்டு பேரும் பேசிக்கொண்டதாக சமாதானம் அடைந்து விட்டதாகத்தான் எல்லோரும் நினைத்தார்கள். ஆனால் எடப்பாடி அமித்ஷாவை பார்த்த பிறகு அங்க சொன்ன கண்டிஷனுக்கு ஒத்துக்காமல் இருந்திருக்கார். அங்க என்ன கண்டிஷன் போட்டாங்க, அமித்ஷா சொன்ன கண்டிஷன் என்பது தெரியாது, அதனால தான் வெளியே வந்து சொல்ல. ஆனால் வெள்ளிக்கிழமை காலை மதுரையிலிருந்து டெல்லிக்கு போகிறார் sengottaiyan.
இல்லை, இப்போ எடப்பாடி அமித்ஷா அந்த சந்திப்பில் என்ன கண்டிஷன் எடப்பாடி வைத்தாத பாஜக ஏற்றுக்கொள்ளவில்லையா, அமித்ஷா ஏற்றுக்கொள்ளவில்லையா, இல்லை அமித்ஷா சொன்ன கண்டிஷனை எடப்பாடி ஏற்றுக்கொள்ளவில்லையா? அந்த சிக்கல் முரணால தான் sengottaiyan மீண்டும் கையில் எடுக்கிறாங்களா?
இல்ல, அந்த கண்டிஷனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்கு பிறகுதான் sengottaiyan டெல்லி போகிறார். 28ஆம் தேதி காலை மதுரையிலிருந்து கே sengottaiyan விமானத்தில் டெல்லி போகிறார். போய் நேற்று இரவு வெள்ளிக்கிழமை இரவு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சந்திக்கிறார். அந்த சந்திப்பின் போது தமிழ்நாடுடைய பாஜக எம்எல்ஏ சட்டமன்ற தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை எல்லாம் உடன் இருக்கிறார்கள். சந்திப்பு முடிந்த பிறகு இன்று காலை 5 மணி விமானத்தில் டெல்லியிலிருந்து மதுரைக்கு வருகிறார். மதுரை வந்த பிறகுதான் இவருடைய பயண திட்டமே வெளியே தெரியுது. காரணம், மதுரையில் இறங்கி ஒரு 8 மணி வாக்கில் வெளியே வந்து 8:30 மணிக்கு கொடி கட்டாத கார், வழக்கமாக sengottaiyan எங்கு சென்றாலும் அவருடைய காரில் அதிமுக கொடி கட்டப்பட்டிருக்கும். அந்த கொடியே இல்லாத காரில் sengottaiyan தன் சொந்த ஊருக்கு போகிறார். அதன் பிறகுதான் வந்து வெளியே விஷயம் வெளியே தெரியுது. எங்க போனார்னு பார்த்தா டெல்லி போயிருக்காருன்னு. நேற்று கூட டெல்லி போன யாருக்கும் தெரியலையே, இன்னைக்கு தானே வெளியே தெரியுது. சரி, சந்தித்துட்டு வந்தார். இப்போ நீங்க கேட்ட கேள்வி வரேன். அமித்ஷா அவர்கள் எடப்பாடியும் ஒன்றாக சந்தித்த போது என்ன கண்டிஷன் வைத்தார், எடப்பாடி என்ன சொன்னாருன்னு நம்ம பேசுவோம். இப்போ கிடைத்த தகவல், தமிழ்நாட்டில் அதிமுகவை உடைப்பதற்கு பாஜக தயாராகிவிட்டது. ஏன்னா அங்க கேட்ட தொகுதியுடைய எண்ணிக்கை, அதாவது கூட்டணி நாங்கள் வருகிறோம் என்று எடப்பாடி ஒப்புக்கொண்டார், கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டார். ரெண்டாவது, நீங்க தான் முதலமைச்சர் கேண்டிடேட்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கு ஒத்துக்கிட்டார். ஆனால் அவங்க கேட்ட நம்பர் நமக்கு தெரியல. அன்னைக்கு நம்ம பேசும்போது என்னன்னா 134 இடங்கள் அதிமுகவுக்கு, 100 இடங்கள் என்டிஏக்கு. நீங்க என்டிஏ அலைன்ஸ் தான், எங்க கிட்ட கொடுத்துருங்க, 100 இடங்களை எங்களிடம் கொடுத்து விடுங்கள், நாங்கள் பிரித்து கொடுக்கிறோம். யாருக்கு? டிடிவி தினகரன், அவர் சார்ந்த கட்சி, ஓபிஎஸ், வாசன், தேமுதிக, பாமக, புதிய தமிழகம், ஜான் பாண்டியன் கட்சி, இப்படி எல்லா கட்சிகளுக்கும் நாங்கள் இடங்களை பிரித்து கொடுக்கிறோம். 100 இடங்களை எங்களிடம் கொடுத்து விடுங்கள், 134 நீங்க வச்சுங்க. இந்த கண்டிஷனை எடப்பாடி ஏற்கலன்னு இப்ப தகவல் தெரியுது. அதற்காகத்தான் sengottaiyan ஐ டெல்லிக்கு அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். எடப்பாடி எங்க கண்டிஷனுக்கு சரிப்பட்டு வரலன்னா நீங்க தான் அதிமுக வழிநடத்துவீர்கள். இது ஏற்கனவே பாஜக வைத்த திட்டம் தான். அதுக்கு தான் பயந்து போய் எடப்பாடி ஓடி போனார். ஓடி போய் அங்க எல்லாம் பேசிட்டு வந்தார். ஆனால் பேசி வந்த பிறகும் என்ன சொல்றாங்க, நீங்க சரியா வரலன்னா நாங்க sengottaiyan ஐ பயன்படுத்துவோம் என்ற ஒரு அடையாளம் தான் இந்த சந்திப்பு, இந்த மர்ம சந்திப்பு, இந்த ரகசிய சந்திப்பு அப்படி நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு.
இல்லை, இந்த சந்திப்பெல்லாம் எடுத்துக்கலாம். இது ஒரு ஆஃபீஸ் கீ போஸ்ட் மாதிரி இருந்தாங்க, நீங்கள் உங்களுக்கு பதிலாக அவர் அப்படின்னு மாற்றினா மற்றவங்க அதை அக்செப்டன்ஸ் எப்படி இருக்கும்? அதிமுகவில் அது எல்லாரும் பாஜக தான் இதை வழி நடத்தும், அவங்க ஒரு தலைவரை நியமிப்பாங்க, அது நம்ம அதன்படி நம்ம செயல்படணும் அப்படின்ற அந்த செயல்பாட்டுக்குள்ளே அவங்க வந்துருவாங்களா?
நீங்கள் சொன்ன மாதிரி இது ஒரு ஆஃபீஸ் சாவி கொடுத்து நீங்கள் திறந்து நடத்துங்கன்னு சொல்ல முடியாது தான். ஆனால் பாஜக எதையும் செய்யும். இந்த விளக்கத்தை தான் அங்கே டெல்லியில் கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் இரு திராவிட அரசியல், திமுக இல்லை என்றால் அதிமுக, அதிமுக இல்லை என்றால் திமுக, இந்த மாதிரி தான் இருக்குங்க. வேற தேசிய கட்சி தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியாது என்று எடப்பாடி தன் வாதத்தை வைத்திருப்பதாக சொல்கிறார்கள். அதற்கு அமித்ஷா சொன்ன பதில் தான் பெரிய அதிர்ச்சியான ஒரு, என்ன சொல்றது, ஒரு நியூக்ளியர் வெப்பன் அடிச்சிருக்கார். சாதாரண நியூக்ளியர் வெப்பன் என்னன்னா, இப்படித்தான் வடகிழக்கு மாநிலங்களில் பாஜக ஆட்சியை பிடிக்காதுன்னு சொன்னாங்க. இன்றைக்கு பல மாநிலங்களில் பாஜகவுடன் அல்லது பாஜக ஆட்சி செய்கிற மாநிலங்களை நீங்க பார்க்குறீங்க. ஜம்மு காஷ்மீர்ல இந்துக்கள் ஓட்டையே காங்கிரஸ் தான் வைத்திருந்தது. அங்க இருக்கிற இந்துக்கள் ஓட்டை எங்களால் பெற முடியவே இல்லை. ஆனால் இன்னைக்கு 29 இடங்களை வெற்றி பெற்றிருக்கிறோம் ஜம்மு காஷ்மீர்ல 2024 நடந்த தேர்தலில். அப்போ நாங்கள் நுழைய முடியாத, நாங்கள் எங்கள் கட்சி வளரவே முடியாது என்று சொன்ன இடங்களெல்லாம் ஆட்சியை பிடித்திருக்கிறோம், எம்எல்ஏக்களை வென்றிருக்கிறோம். தமிழ்நாட்டில் மட்டும் நான் திமுக, திமுக விட்டா அதிமுக, அதிமுக விட்டா திமுக, இந்த கதை எத்தனை நாள் சொல்லுவீங்க? இந்த முறை திமுக இருக்காது அதிமுக பார்க்குறீங்களா அப்படின்னு சேலஞ்ச் பண்ணதாக சொல்கிறார்கள். அப்போ என்ன அர்த்தம்னா, திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி. திமுகவையும் ஜூன் ஜூலை மாதம் ஓட ஓட அடிப்பதற்கு பாஜக தயாராக இருக்கிறது. நீ திமுக வளர்ற காட்சியை பார்க்க போறீங்கன்னு இருக்காரு. அப்போ அதிமுக என்ன சவால்? நீங்க மகாராஷ்டிரால பாஜக மக்களவை தேர்தலில் தோற்கிறது, ஆனால் சட்டமன்றத்தில் ஜெயிக்கிறது நீங்க ரூலிங் பார்ட்டி. அப்ப எந்த அளவுக்கு பாஜக வேலை செய்கிறது? அந்த சிவசேனா என்ற ஒரு கட்சியவே காணாமல் போக செய்துவிட்டு இன்னைக்கு ஷிண்டேவை ஓட விட்டாங்க. ஷிண்டேவை தவிச்சுட்டு இருக்காரு. ஷிண்டே தலைமையில் இருக்கிற சிவசேனா எத்தனை நாளைக்கு தாங்கும் நினைக்கிறீங்க? பீகார், இங்க கர்நாடகாவில் ஜேடியு ஐக்கிய ஜனதா தள கட்சி நிலைமை பார்த்தீங்களா, எப்படி ஓட விட்டாங்க. அதிமுகவை துண்டாடுவதற்கு திட்டம் வகுத்து விட்டார்கள். அதற்கு என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். எடப்பாடி அசைன்மெண்ட் ஏற்றணும். எங்கள் அசைன்மெண்ட்டு எங்கள் கண்டிஷனை ஒத்துக்கலைன்னா என்ன கண்டிஷன்? 100 எங்களுக்கு, 134 உங்களுக்கு, கூட்டணி அமைச்சரவை. ஒருவேளை நம்ம அண்ணாமலை மாற்றுவார்கள் என்று நாம் பேசினோம், அல்லது ஜூன் மாதம் அவருக்கு எம்பி ஆக்கிட்டு வேற டீம் போடுவாங்கன்னு சொன்னாங்க எடப்பாடி தரப்பு.
பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு வானதி நயினார் தலைமையில் ஒரு கூட்டு கமிட்டி தலைவர்கள் தான் வருவாங்க, உங்ககிட்ட நெருக்கடி இருக்காது, தைரியமாக பேசுங்க நாங்கள். ஆனால் இப்போ போகிற போக பார்த்தா அண்ணாமலையே தலைவராக கூட தொடரலாம். அந்த நிலைமைக்கு தான் இதை வந்து sengottaiyan ஒப்புக்கொள்வார், எடப்பாடி ஒப்புக்கொள்ள மாட்டார் என்று ஏற்றுக்கொண்டாலும், இப்போ எடப்பாடி இல்லாத அதிமுக sengottaiyan தலைவரான பிறகு அண்ணாமலை இருந்தா என்ன, யார் இருந்தா என்ன?
இல்லை, அப்படி sengottaiyan தலைவராக sengottaiyan அதை ஒத்துக்கொண்டார். இப்போ ஷிண்டே மகாராஷ்டிரா விஷயம்லாம் இருக்குது. sengottaiyan அது பரவாயில்ல, ஷிண்டே மாதிரி இருப்போம் கொஞ்ச காலம், அப்புறம் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் வந்து மைண்ட் செட்டுக்கு அவர் வந்துட்டாருன்னா கூட அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க நினைப்பாங்களே, ஷிண்டே கூட போய் என்ன ஆச்சு அங்கே, அதுக்கே இப்படி போகணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கிட்டாங்கன்னா எப்படி அந்த கட்சியை கொண்டு போக முடியும்?
இப்போது எடப்பாடி என்ன நினைக்கிறார் என்பது ரெண்டாம் கட்ட கட்சி தலைவர்களுக்கு முழுமையாக தெரியுமான்னு தெரியல. ஏன்னா அவர் எதையுமே வெளிப்படுத்தாமல் இருக்கிறார். அதாவது கட்சியை ஒருங்கிணைக்கிற பணியில் ஒரு 6 பேர் போய் பார்த்தாங்க முன்னாள் அமைச்சர்கள். அன்னைக்கே என்ன பண்ணிருக்கோம், நம்ம பேசியிருக்கிறோம், ஆமாங்க வாங்க உக்காருங்க பேசிக்கலாம், ஓபிஎஸ் உள்ளே கொடுத்துக்கலாம், உள்ள ஓபிஎஸ் உள்ளே எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கலாமா இல்லையா? ஏன் அது வந்து வேணான்னாரு? நீங்கள் டிடிஓ தனி கட்சி வச்சிருக்காருங்க, ஓபிஎஸ் உள்ள சேர்த்து ஓபிஎஸ்ல என்ன சொல்றாரு, அவர் அந்த இடத்துல இருக்க மாட்டாருன்னு பேட்டி கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு? அவர் வெளியேற வேண்டிய கட்டாயம் இருக்குன்றாரு. டிடிவி தொடர்ச்சியாக சொல்றார், அதிமுகவை அவர் வழிநடத்த மாட்டார், ஒருங்கிணைந்த அதிமுகவில் எடப்பாடி ஏற்றுக்கொள்ளாவிட்டால் எடப்பாடி அங்கு இருக்க மாட்டார். அப்போ ஏதோ ஒரு திட்டம் பாஜக வைத்திருக்கிறது. இதை ஏன் எடப்பாடி உணரல? எடப்பாடி ஏன் உணரலன்னா, பாஜகவை உள்ளே விட்டால் அதிமுக காணாமல் போய்விடும், அதிமுக விழுங்கிவிடும். எப்படி மகாராஷ்டிரா சிவசேனா, பீகார்ல நிதிஷ்குமார், கர்நாடகாவில் வந்து ஐக்கிய ஜனதா மாதிரி நம்மையும் ஒரு சின்ன ஒரு கட்சியாக ஓட வைத்து விடுவார்கள் என்று எடப்பாடிக்கு தெரியும். அந்த நம்பிக்கையில் இருக்கலாம், அது நல்ல இடத்துல கூட இருக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் வம்பு வழக்கு இருக்க, எஸ்பி வேலுமணிக்கு வம்பு வழக்கு இருக்கு, காமராஜுக்கு வம்பு வழக்கு இருக்கு, ராஜேந்திர பாலாஜிக்கு வம்பு வழக்கு இருக்கு. எல்லா துறையிலும் இவங்க எடுத்தாங்கன்னா உதயகுமார் ரெவன்யூ மினிஸ்டர் எவ்வளோ ஊழல் வழக்கு இருக்கு ஆர்பி உதயகுமார் மேல. எல்லாருக்கும் வழக்குகள் இருக்கு. அந்த வழக்குகளை வைத்து பாஜக மிரட்டும். பாஜக மிரட்டினால் நீங்க எடப்பாடி மீதே கை வைத்து விட்டா என்ன பண்ணுவீங்க? எடப்பாடி சம்பந்தி வழக்க எடப்பாடி வழக்கா கோர்த்து விட்டாங்கன்னா
ஸோ நீங்கள் சொல்கிறது பார்த்தா பாஜக அடையாளம் காட்டக்கூடிய நபரை அதிமுகவில் இருக்கக்கூடிய இந்த வம்பு வழக்குகளில் இருக்கக்கூடியவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அது ரொம்ப எளிதாகவே இருக்கும் அந்த இந்த சிஸ்டம் சேஞ்ச் ஆகிறது அப்படின்ற மாதிரி இருக்கா?
ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இன்னைக்கு அதிமுகவுக்கு. ஒன்று, பாஜக சொல்ற கண்டிஷனை எடப்பாடி ஏற்றுக்கணும். எடப்பாடி ஏற்றுக்கிட்டால் அவர் தலைவராக நீடிப்பார். ஏற்க முடியவில்லை அல்லது ஏற்க மறுக்கிறார் அல்லது வேற கண்டிஷன் இவர் வைக்கிறார்னு வச்சுங்களேன், அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ நீங்கள் விட்டுருங்க, உங்கள் இடத்துக்கு பொதுச் செயலாளர் sengottaiyan கொண்டு வரோம். அந்த இடத்துக்கு வந்த பிறகு ஓபிஎஸ் ஒன்றா வரலாம், டிடிவி சசிகலா எல்லாம் வந்துடலாம் அப்படின்னு வரலாம். இல்லை கட்சி உடை, எடப்பாடி தலைமையில் ஒரு அதிமுக, sengottaiyan தலைமையில் ஒரு அதிமுக, ரெண்டா உடைக்கிறாங்கன்னு வச்சுங்க, சின்ன முடக்கப்படும். சின்ன முடக்கப்பட்டால் sengottaiyan தலைமையிலான அதிமுகவுடன் பாஜக கூட்டணி, எப்படி இருக்கும்? இல்லை செங்கோட்டையனுக்கு ரெட்டையில கொடுக்குறாங்க, எடப்பாடி தலைமையில் இருக்கிற கட்சிக்கு வேற சின்ன வச்சுங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அவர் போய் தேர்தல் கமிஷனில் போய் சண்டை போட்டு என்ன பண்ண போறாங்க? ஜெயிக்க முடியுமா?
இல்லை, அப்படி அதனால பாஜக ஒரு பலனும் இருக்க போகிறது இல்லையே. ஏன்னா தேர்தல் முடிவு என்பது இதனால ஒன்றும் கை கொடுத்துடாது இல்லை அவங்களுக்கு.
இல்லை, இது நல்ல கேள்வி. அப்போ திமுகவை மீண்டும் வெற்றி பெற வைக்கிற ஒரு வியூகம் தான் பாஜக வகுக்கிறதுன்னு வச்சீங்கன்னா, அவர் தான் சொல்றாரு ஜூன் ஜூலையில பாருங்க திமுகவோட நிலைமையை பாருங்கன்னு இருக்கிற. அதனால திமுகவும் இருக்காது அதிமுக ஓட வைக்க போறேன்றாங்களே. எப்படியாவது பின்வாசல் வழியாக பாஜக ஆட்சி பிடிப்பதற்கு எல்லா தகுதித்தங்களும் செய்யும். திமுக ஒரு 65-70 சீட்டு, எடப்பாடி தலைமையில் ஒரு குறைந்த அளவு சீட்டு 30-40 சீட்டு, sengottaiyan தலைமையில் ஒரு 40-50 சீட்டு, பாஜக அப்புறம் நாம் தமிழர் விஜய் தனித்தனியாக நிற்கிறான்னு வச்சுங்களேன், என்ன நடக்கும்?
இல்லை, இப்படி பார்த்தா பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை, ஒருவேளை அந்த மாநில தலைவருக்கான பதவி அந்த அதிகாரம் இருக்கணும்னா sengottaiyan நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறதுக்கு போல அண்ணாமலையை தான் சந்திக்கணும். ஆனால் அங்கே நிர்மலா சீதாராமன் சந்திக்கிறாங்க. அதற்கப்புறம் அது டெல்லியில் அதுக்கான ஆர்கனைஸ் வேறு வேறு ஆட்கள் இருக்கிறாங்க. அண்ணாமலை டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்ததுக்கு பின்னர் பேட்டி அளிக்கும் போது பாஜகவின் நலனை விட தமிழக நலன் முக்கியம் அப்படின்னும் போது அப்போ பாஜக தன்னுடைய கட்சி நலனை விட விட்டுட்டு வர மாதிரில ஒரு தோரணை தெரிஞ்சிச்சு இதில்.
இல்லை, அவருக்கு என்ன நெருக்கடி இருந்து நமக்கு தெரியாது. அவருக்கு நெருக்கடி இருக்கும். ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி இருந்தால் ஒரு 15 எம்பி ஜெயிச்சிருக்கலான்ற நம்பிக்கையில் அவர் மண்ணள்ளி போட்டார். அது அவருக்கான பிரச்சனை, அவர் சந்தித்திருக்கலாம். ஆனால் இப்போ நமக்கு கிடைக்கிற தகவல், அதிமுகவை வைத்துக்கொண்டு அமித்ஷா ஒரு பக்கம் கேம் ஆடுறார், நிர்மலா சீதாராமன் ஒரு பக்கம் கேம் ஆடுறாங்க. அது யார் அமித்ஷா பெரியாளா நிர்மலா சீதாராமன் பெரியாளான்றதுல இல்லை, அசைன்மெண்ட் கொடுக்கப்படுகிறது. தமிழ்நாட்டுடைய அரசியலை இங்கே வந்து பார்த்து ரிப்போர்ட் பண்ணுற இடத்துல நிர்மலா சீதாராமன் இருக்காங்க. இங்கே ஒரு அதிமுக முக்கியமான நபரை கையில் எடுக்கிறாங்க. அதை வைத்துக்கொண்டு அதிமுக சிதைப்பது அவர்கள் நோக்கம். அண்ணாமலை வந்து ஒரு மேனேஜர் தானே பாஜகவில். அண்ணாமலை இன்னொருத்தர் யாரோ வர போகிறாங்க, யாரோ ஒருத்தர் இன்னொரு தலைவர் போட்ட போட்டு அவரே வந்து காலத்துக்கு தலைவராக இருக்க முடியுமா? முடியாது. திராவிட கட்சிகள் ஒன்றா அப்படி இருக்கலாம், தேசிய கட்சிகள் அப்படி யாரும் தலைவராக இருக்கவே முடியாது. அது அண்ணாமலைக்கு விதிவிலக்கு கிடையாது. அப்படி இருக்கும்போது அண்ணாமலை மீண்டும் தலைவராக தொடர்ந்தால் இன்னும் 3 வருஷம் இருக்க போறார். அவரோட கனவு வந்து மத்திய அமைச்சர் ஆகுது. இங்கே முதலமைச்சர் பதவி கிடைக்குமான்னு நமக்கு எழுதி வச்சிருக்கா நம்ம சொல்ல முடியுமா? கிடையாது. ஆனால் பாஜக விளையாடுகிற விளையாட்டில் அதிமுக சின்ன பின்னமாகிற ஒரு காட்சி இருக்க போகிறதுன்ற அச்சம் அதிமுக தொண்டர்களுக்கு எழுந்திருக்கிறது. காரணம், sengottaiyan சமாதானமான பிறகு டெல்லி போயிருக்கிறார் என்றால் பாஜக மிகப்பெரிய விளையாட்டை தொடங்கி இருக்கிறது. இது வந்து 100க்கு 100% உறுதி. என்ன, எடப்பாடி இதை எப்படி டீல் பண்ண போறார்? எடப்பாடி ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் ஏப்பச்சாப்பையான தலைவர்லாம் கிடையாது. கண்டிப்பாக அவருக்கும் சில நெட்வொர்க் இருக்கும். ஏன்னா இதே பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி மோடி பக்கத்தில் அமர வைக்கப்பட்டவர் எடப்பாடி. தன்னுடைய பிரச்சனைக்காகவோ இல்லை தன் கட்சி பிரச்சனைக்காகவோ எப்படி சமாளிக்க முடியும் என்று வித்தையும் விவரமும் தெரியாத ஆள் அல்ல. பார்ப்போம் என்ன நடக்க போகணும்னு பார்ப்போம்.
நன்றி.
நன்றி.